ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய டி20 வேர்ல்டு கப் குறித்த பிரச்சனை வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு வந்து ரெண்டு அரையிறுதி ஆட்டங்கள் வந்து நடைபெற்றது. காலையில் 6 மணிக்கு ஒரு அரையிறுதி ஆட்டமும், முதல் அரையிறுதி ஆட்டமும், ரெண்டாவது அரையிறுதி ஆட்டம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 8 மணிக்கு வந்து நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் அரையிறுதியில் வந்து நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை துவம்சம் பண்ணி வெற்றி பெற்றுட்டாங்க. 9 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை வந்து பெற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று நடைபெற்ற ரெண்டாவது அரையிறுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் நம்ம இங்கிலாந்துக்கும் வந்து நடைபெற்றது. அதாவது 2022 செமிஃபைனல்ஸ் டீம்ஸே வந்து திரும்ப மோதுற ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. இதில் வந்து ரிவெஞ்ச் எடுப்பாங்க இந்தியான்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்து நேற்று நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா சில சில நிமிடங்கள் தாமதமாக தான் அந்த மேட்ச் வந்து தொடங்குச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா சம் ரெயின் ப்ராப்ளம்னால அந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டுச்சு. பட் இருந்தாலும் நல்ல ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி காரணமாக சீக்கிரமாகவே ட்ரைனேஜ் மூலமாக மழை நீரை எல்லாம் அகற்றிவிட்டு மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எந்த விதமான ஓவர் ஷார்ட்டேஜும் இல்லாமல் 20 ஓவர்ஸ் வந்து முழுமையாக நடந்தது ரெண்டு டீமுக்குமே. இதில் வந்து டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து கேப்டன் வந்து மழையை வந்து மனதில் வைத்து கொண்டு பவுலிங் எடுத்தார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம இந்தியன் டீமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து ஆஸ்திரேலியா ஒன்று ஆடின மாதிரியே ஒரு ருத்ரதாண்டவ இன்னிங்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா 57 ரன் அடித்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் மட்டும்தான் வந்து இப்போ ஹையஸ்ட் ஸ்கோராக வந்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து துணையாக நம்ம ஸ்கை அவர் வந்து 47 ரன் அடித்தார். ஸோ அவங்க ரெண்டு தான் வந்து டாப் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. இதன் பிறகு பார்த்திங்கன்னா யார்கிட்டருந்தும் பெருசாக ஸ்கோர் வரல. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் மூலமாக எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதன் காரணமாக 171 ரன்களுக்கு பார்த்திங்கன்னா இந்தியா வந்து 7 விக்கெட்டுகளை விட்டு 171 ரன்களுக்கு 20 ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ் ஜார்டன் மட்டும்தான் 3 விக்கெட் எடுத்தார். மற்ற அனைவருமே பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு விக்கெட் வந்து எடுத்தாங்க. ரீஸ் டாப்லி ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் சாம் கரன் ஒரு விக்கெட்டு, ஆடில் ரஷீத் அவர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவர் வந்து அவர் பங்குக்கு அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து இங்கிலாண்டோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. பதிலுக்கு இங்கிலாந்து வந்து பேட்டிங் பண்ண வந்து பார்த்திங்கன்னா 103 ரன்களுக்கே வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 16.4 ஓவருக்கே 103 ரன்னுக்கு வந்து அவுட் ஆகிட்டாங்க, ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட 3 பவுலர்ஸையும் வந்து விக்கெட் எடுத்துட்டாங்க. அக்ஷர் பட்டேல் 3 விக்கெட்டு, குல்தீப் யாதவ் 3 விக்கெட்டு, அதே போல் ஜஸ்பிரீத் பும்ரா வந்து 2 விக்கெட்டு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 2 ரன் அவுட்டு. ஸோ இதுதான் வந்து இந்தியாவோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இதுதான் நேற்று நடைபெற்ற போட்டி குறித்த அப்டேட்ஸ். ஃபைனல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து நம்ம சண்டே அன்னைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.